அத்தியாயம் 1. மாவீரர் பரீட்சை. ஒட்டின் நகரத்தில் 3000 வீடுகள் இருந்தன. அவை கோயில் கூட்டணியின் தெற்கு எல்லையில் அமைந்துள்ளன. மேலும் ஹாவோயு நகரத்தின் கீழ் மிகப்பெரிய கிராமங்களில் ஒன்றாக தன்னை நினைத்து கொண்டது. காலை சூரியன் உயர்ந்து கொண்டிருந்தது. அதன் பிரகாசமான மற்றும் சூடான தொடுதல் எல்லோரும் எழுந்திருக்க வேண்டும் என்று அழைப்பது போல இருந்தது. இந்த நேரத்தில் ஒட்டினின் மையத்தில் 1000 சதுர மீட்டருக்கு மேல் ஒப்பீட்டளவில் பெரிய 2 மாடி கட்டிடத்தில் ஒரு பரிசோதனை நடந்து கொண்டிருந்தது. சொல்லுங்கள், நீங்கள் ஏன் மாவீரர்களாக மாற விரும்புகிறீர்கள்? ஒரு தீவிரமான, சக்தி வாய்ந்த குரல் உலோகத்தின் குரல் போல் ஒலிக்கிறது. மனிதகுலத்தை பாதுகாப்பது, கனிவான மனதுடன் பாதுகாப்பது, கோயில் கூட்டணியை பாதுகாக்க, எங்கள் குடும்பங்களை பாதுகாக்க. கேள்விக்கு பதிலளிக்கும் குரல்கள் இளமையாக ஒலித்தன. அவை ஒரே மாதிரி இருந்தது. இந்த கேள்விக்கு அவர்கள் பதில் அளிப்பது இதுவே முதல் முறை அல்ல என்பது தெளிவாகிறது. இந்த 2 மாடி கட்டிடம் ஒட்டின் நகரத்தின் மாவீரர் கோயில் மண்டபமாகும். இது ஒட்டின் ஹால் என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. மாவீரர்கள் ஆக பயிற்சி பெறக்கூடிய குழந்தைகள் தேர்வு செய்யப்படும் இடம். இன்று 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தேர்வு சோதனையில் கலந்து கொண்டனர். அவர்கள் ஒரு வீரர் ஆன பின்னரே அவர்கள் அங்கு படிக்கவும் பயிற்சி செய்யவும் முடியும். வீரியமான ஒலியின் மாஸ்டர் ஒரு உயரமான, நடுத்தர வயதுடைய வலுவான மனிதர். அவர் பால்சா என்று அழைக்கப்பட்டார் மற்றும் ஒட்டின் ஹாலின் தலைமை மாவீரர்களின் ஆசிரியராக இருந்தார். அவர் இளமையாக இருந்தபோது அவர் ஒரு உண்மையான மாவீரர்டியாக மாறுவதற்கு மிக நெருக்கமாக இருந்தார் என்று கூறப்படுகிறது. சொல்லுங்கள், ஒரு மாவீரர்டியின் தரநிலைகள் என்ன என்று 8 முதல் 10 வயது வரையிலான குழந்தைகளின் கூட்டத்தை பார்த்து கேட்டார். பின்னர் பால்சா கண்ணை மூடிக்கொண்டார். மீண்டும் பதில் ஒரே மாதிரி இருந்தது. அடக்கம், நேர்மை, இரக்கம், தைரியம், நேர்மை, தியாகம், மரியாதை, விடாமுயற்சி, அன்பு மற்றும் நீதி. பால்சா தலையசைத்தார், திருப்தி அடைந்தார். நல்லது, இங்குள்ள நீங்கள் அனைவரும் ஏற்கனவே ஒரு வருடம் பயிற்சி செய்திருக்கிறீர்கள். இன்று நாங்கள் தேர்வை நடத்துவோம். வீரர் முதல் நிலை முதல் 10வது நிலை வரை வகைப்படுத்தப்படுகின்றன. இது 10 முதல் 100 வரை ஆன்மீக ஆற்றலுடன் தொடர்புடையது. இன்றைய உங்கள் பணி 10க்கு மேல் குறையாத ஆன்மீக ஆற்றலை அடைவதோடு முதல் நிலை வீரர் ஆக வேண்டும். இந்த தேர்வில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவரும் இங்கேயே தங்கி இன்னும் 3 ஆண்டுகள் பயிற்சி செய்ய முடியும். பின்னர் அதிகாரப்பூர்வ மாவீரர் மாரம் இறுதி மதிப்பீட்டில் பங்கேற்க முடியும். நீங்கள் என்னைப் போலவே ஒரு உத்தியோகபூர்வ மாவீரர் ஆன பிறகுதான் கோயிலின் உண்மையான உறுப்பினராக நீங்கள் கருதப்பட முடியும். இப்போது ஆரம்பிக்கலாம். ஜியாங் ஹூ. ஆம். மிக பெரிய அந்தஸ்துள்ள ஒரு இளைஞன் முன்னோக்கி நடந்து மரவாளை அவனது முதுகில் இருந்து கழற்றினான். இந்த இளைஞர்கள் அனைவருக்கும் ஒரே உபகரணங்கள் தான் இருந்தன. 1 மீட்டர் நீளம் கொண்ட ஒரு மர வாள், 1 மீட்டரின் 1/3 அகலம் மற்றும் 1 மீட்டரின் 2/3 பங்கு தடிமன். வீரர் ஆகுவதற்கான தேர்வு எளிதானது. பால்சாவுக்கு முன்னால் ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் 10 மணிகள் பதிக்கப்பட்டிருந்தது.
அந்த மணிகள் அதிர்வுக்கு ஏற்ற போல் ஒளிரும் தன்மை கொண்டது. ஆன்மீக ஆற்றலை மதிப்பிடுவதற்கான காலாவதியான முறையாக இது கருதப்படலாம். ஆனால் 100க்கும் குறைவான ஆன்மீக ஆற்றல்களை மதிப்பிடும்போது இது மிகவும் துல்லியமானது. ஆன்மீக ஆற்றல் ஷெங் மாவ் தா லூவில் அனைவரின் ஆக்கிரமிப்பிலும், அவர்கள் மாவீரர்கள், மந்திரவாதி அல்லது வேறு ஏதேனும் ஒரு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும், அவர்களின் வலிமையை மதிப்பிடுவதற்கான முக்கிய காரணியாக பயன்படுத்தப்படும் ஆன்மீக ஆற்றலின் நிலை. 10வது நிலை பொதுவாக சாதாரண வயதுவந்த ஆண்களுக்கான சராசரி ஆன்மீக ஆற்றல் மட்டமாக இருந்தது. ஆஹா! பேங்! கல்பீன் மேலும் கீழும் நகர்ந்தது. பால்சா தலையசைத்தார் திருப்தியுடன். அவரது கையிலிருந்து பெயர் பதிவை பார்த்தார். ஜியாங் ஹூ, ஆன்மீக ஆற்றல் 13வது நிலை, நீங்கள் கடந்து செல்கிறீர்கள். அடுத்தது. இந்த பரிசோதனை விரைவாக மேற்கொள்ளப்பட்டது. ஒரு நொடியில் பாதி பேர் ஏற்கனவே முடித்துவிட்டார்கள். அவர்களில் பாதி பேர் வெற்றி பெற்றவர்கள். Long Hao Chen அவர் இந்த பெயரை அழைக்கும்போது பால்சா அறியாமலே தலையை குனிந்தார். அவருக்கு முன் ஒரு மெல்லிய இளம் உடலின் உருவம் வந்தது. இந்த சிறுவன் மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது கொஞ்சம் ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் இருந்தான். அவன் மிகவும் மெல்லியவன், ஆனால் ஒரு அழகான முகம், இயற்கையாகவே மிருதுவான புருவங்கள், பெரிய கண்கள், நீண்ட கண் இமைகள், ஒரு நேரான மூக்கு, ஒரு வெள்ளை தோல் மற்றும் அடர்த்தியான உதடுகள். அவனுக்கு 8 அல்லது 9 வயதாக இருந்தாலும் அவன் அவனை பார்த்த பெண்கள் பொறாமைப்பட வைக்கும் அளவுக்கு அழகாக இருந்தான். குறிப்பாக அவனது கருப்பு முடி, அவனது ஜோடி அடர் நீல கண்கள். அவனுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலும் அவன் ஒரு தேசிய அளவிலான அழகனாக மாறுவான். லாங் ஹாவ் செங் பால்சாவுக்கு முன்னால் சென்றான். ஆனால் மற்றவர்களைப் போல தனது மரவாளை வெளியே எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அவன் தனது வலது கையை மார்பில் வைத்து குனிந்து பால்சாவுக்கு வணக்கம் செலுத்தினான். ஆசிரியர். பால்சாவின் முகத்தின் தீவிரமான தோற்றம் சற்று மென்மையாக்கப்பட்டது. அவர் தலையாட்டினார். தொடங்கு. ஆம். தனது வாளை வெளியே இழுத்து லாங்ஹாஃப் செங் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து திடீரென்று அதை முழு சக்தியுடன் தூணை தாக்கினார். ஒரு பஃப் ஒலியுடன் கல் முன்னும் பின்னும் குதித்தது. ஆனால் அது வெளிப்படையாக 10 பட்டப்படிப்புகளை எட்டவில்லை. பால்சா உடனடியாக கோபப்படுகிறார். 9 ஆன்மீக ஆற்றல் நிலை, நீங்கள் கடந்து செல்ல மாட்டீர்கள். அவர் பார்த்த லாங்ஹாஃப் சென்னின் வாளில் இருந்து சறுக்கப்பட்ட வேகத்திலிருந்து லாங்ஹாவோ செங் தனது எல்லா சக்தியையும் உண்மையில் பயன்படுத்தியதை அவர் காண முடிந்தது. ஆனால் அவன் இன்னும் தேர்வில் தேர்ச்சி பெற முடியவில்லை. லாங்ஹாஃப் சென்னின் அழகான முகம் சுருங்கியது. பால்சாவை பார்த்து, பயிற்றுவிப்பாளர், நான் முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி இரட்டை மேற்கோள்குறி என்று கெஞ்சினார். பால்சா சற்று பெருமூச்சுவிட்டு கீழே போ என்றார். Long Hao Chen ஆவலுடன் மீண்டும் மீண்டும், பயிற்றுவிப்பாளர், எனக்கு மற்றொரு வாய்ப்பு கொடுங்கள்.
நான் நிச்சயமாக கடந்து செல்வேன். பால்சா, ஆனால் அது கடந்து செல்லாத மற்றவர்களுக்கு நியாயமற்றதாக இருக்கும் என்று கூறினார். Long Hao Chen திடீரென்று அமைதியாகிவிட்டார். ஆனால் அவனது கண்களில் உறுதியானது நீடித்தது. பால்சா அவனது கண்களில் வெளிப்பாட்டை கவனித்தார். அதே நேரத்தில் லாங்ஹாவோ சென்க்கு அவனால் உதவ முடியவில்லை. ஆனால் அவனை உற்று பார்த்தார். அது என்ன? விடாமுயற்சி. ஒரு மாவீரட்டியின் 10 தரங்களில் விவரிக்கப்பட்டுள்ள விடாமுயற்சி. ஒரு மாவீரட்டியின் 10 தரநிலைகள் மாவீரர்களின் 10 சாரங்கள். சில உண்மையான மாவீரர்களால் கூட இந்த 10 சாரங்களில் சிலவற்றை காட்ட முடியவில்லை. ஆனால் இந்த குழந்தை என் கண்களுக்கு முன் விடாமுயற்சி என்பதை காண்பிக்கிறானே. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. பால்சா தனது எண்ணங்களில் தொலைந்து போனபோது Long Hao Chen மற்ற தேர்வாளர்களை எதிர்கொண்டார். கடந்த ஆண்டு அவருடன் பயிற்சியளித்தவர்களிடம் மிகவும் நேர்மையான தொனியை பயன்படுத்தினான். நான் உங்களிடம் பிச்சை எடுக்கிறேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாருங்கள் என்று அறிவித்தான். அவன் கெஞ்சியபடி அவர்கள் எதிர்பாராத விதமாக மண்டியிடுகிறான். பால்சா திகைத்து நின்றார். இளைஞர்களும் திகைத்து நின்றார்கள். 8 முதல் 9 வயது வரையிலான இந்த குழந்தைகளுக்கு லாங்ஹாவோ சென்னியின் மிகவும் விடாமுயற்சியுடன் இருந்தான் என்பதை புரிந்துகொள்வது அடிப்படையில் சாத்தியமற்றது. பால்சாவின் கண்கள் விரிந்தன. அது மற்றொரு குழந்தையாக இருந்தால் குழந்தை பேராசை அல்லது கோழைத்தனம் என்று அவர் நம்பியிருப்பார். ஆனால் இது லாங்ஹாவோவுக்கு அப்படி இருக்க முடியாது. ஏனென்றால் லாங்ஹாவோ மெல்லியவனாகவும் பலகீனமானவனாகவும் தோன்றினாலும் கடந்த ஆண்டு பயிற்சியின் போது எல்லா குழந்தைகளை விடவும் அவன் மிகவும் உறுதியானவர். அவன் தினமும் கட்டாய பயிற்சியை செய்தது மட்டுமல்லாமல் ஒரு மணி நேரத்திற்கு முன்பே வந்து ஒரு மணி நேரம் கழித்து புறப்பட்டான். ஆனால் அவர் ஏற்கனவே 10 ஆண்டுகளாக பயிற்றுவிப்பாளராக இருந்தார். லாங்ஹாவ் சென்னிடம் அவர் பார்த்தது அவன் ஒரு விடாமுயற்சியான மாணவன். இந்த சிறுவனை ஒருபோதும் மேற்பார்வையிட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் கடுமையாக பயிற்சி பெற்றது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் நல்லவனாகவும் மேலும் சக பயிற்சியாளர்கள் உதவி கேட்கும்போதெல்லாம் உதவியதும் அவர் ஞாபகத்திற்கு வந்தது. விடாமுயற்சியுடன் கூடிய குழந்தை தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவருக்கு எந்த திறமையும் இல்லை என்பதே ஒரே விளக்கம் என்று அவர் நினைத்தார். பின்குறிப்பு: ஷெங்மாவ் டா லூ கதை நடக்கும் உலகத்தில் உள்ள ஒரு நிலப்பரப்பு தான் இது.